இன்றைக்கி டே நைன்த்து டே. நம்ம வந்து இது வரைக்கும் வந்து நாற்று நட்டி ஒரு டைம் மருந்து தெளிச்சிருக்கோம். மருந்து தெளித்ததுக்கப்புறம் போன அதாவது ஒன்று ஒன்று நாற்று வந்து செத்துருச்சு. அதுக்கு வந்து புதுசாக வந்து நட்டிருக்கோம். பாருங்கள், இது புதுசாக நட்ட நார் தான். ஒன்று பக்கத்துலேயே வந்து செத்து கிடக்குது. அந்த மாதிரி ரெண்டு டைம் முடிஞ்சிருக்கு. ரெண்டு டைம் வந்து நாற்று அப்படி நட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து மூணாவது டைம், இதுதான் கடைசி. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம நடும்போது இதோடைய ஸ்டேஜ் இப்போது வந்து இது நாற்று ரெடியாக இருக்கு இல்லையா, இதோட ஸ்டேஜும் இப்போ நடுறதும் ஓரளவுக்கு ஈக்குவல் பேலன்ஸ் ஆகும். இதுக்கப்புறம் நடுறது ஒரு நாள் ரெண்டு நாள் அதுக்கப்புறம் நடுறது எல்லாமே ரொம்ப டிஃப்ரென்ஸ் வரும். சரிங்களா? ஏன்னா இது எல்லாமே கிராப் வந்து எல்லாமே ஒரே டைம் வந்து வளர்ந்து பழம் ஆறும்போது எல்லாம் ஒரே டைம் ஈக்குவலாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து இதுதான் கடைசி. பாருங்கள், ரெண்டு டைம் நாற்று நட்டிருக்கோம். அதுலேயும் இப்போ வந்து இது ஒன்று போயிருக்கு. அந்த மாதிரி ஒன்று ஒன்றா வந்து க்ளீனாக முழுசாக வந்து நம்ம வந்து எல்லாமே செக் பண்ணிடுவோம். இப்போது ஒவ்வொரு லைனாக பார்த்துட்டு பாருங்கள், இங்கே ஒன்று போயிருக்கு. இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது. நாற்று கம்மியாக தான் இருக்குது. எவ்வளோ ஒரு நூறு நாருக்குள்ளே, நூறு நாரும் வராது, நூ நூறுக்குள்ளே தான் வரும். சரி, ஓகேங்களா? அதுவும் இது வந்து கொஞ்சம் நாற்று அந்தளவுக்கு வந்து நல்லா இல்லை. முன்னாடி எடுத்துகிட்டு வந்த நாற்றுக்கும் நீங்கள் இந்த நம்ம வீடியோ வந்து டே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம முன்னாடி எடுத்துகிட்டு வந்த நாற்றுக்கும் இந்த நாற்றுக்கும் வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? வாங்க குச்சி ஒன்று எடுத்துக்கலாம். உங்களுக்கு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு முன்னாடி நாற்று பத்தாம் தேதி ந நட்டது. இது பத்தாம் தேதி, இதுவும் பத்தாம் தேதி. ஆனால் இது பாருங்கள், இது வந்து பன்னெண்டாம் தேதி நட்டது. எவ்வளோ நாள் டிஃப்ரென்ஸு? மூணு நாள் டிஃப்ரென்ஸு. நாற்று பாருங்களேன், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இதுக்கப்புறம் வந்து இதுதான் கடைசி. இதுக்கப்புறம் வந்து நாற்று நடும்போது ரொம்ப டிஃப்ரென்ஸ் வந்துடும். உங்களுக்கு மேலேருந்து வியூ காமிக்கிறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அது ஒரு ரீசெண்டாக நட்டது தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலை இருக்குங்க. பார்க்குறதுக்கு விவசாயம் சுலபமாக தெரியும், உள்ளே இறங்கி பார்த்தா தான். சரி, சிம்பிளாக நான் வந்து அந்த இடத்துலேருந்து இந்த எண்டுக்கு வந்து நூறு மீட்டர் வருதுங்க. ஏன் நான் இவ்வளோ தூரமாக ஒரே லைன் போட்டிருக்கேன்? இந்த இந்த ஏரியாவிலேருந்து இந்த எண்டுக்கு வந்து நம்ம வந்து லைன் எடுத்துருக்கலாம்.
வெறும் இரு ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி ரெண்டு மீட்டர் வருது. ஏன் இந்த இங்கேருந்து இந்த எண்டுக்கு எடுத்தேன்னா காத்தோட்டம் இந்த இடத்துல தான் இருக்கும். சரிங்களா? காத்தோட்டம் இந்த இந்த ஓட்டமாக இப்படி வந்து இப்படியே வந்து வெளியே போகும். எல்லாமே பார்க்க வேண்டிய சயின்ஸு எல்லாமே பார்க்கணுங்க. இதில் எல்லாமே சும்மா வந்து எடுத்தோம் பண்ணோம்லாம் பண்ண முடியாது. எனக்கு வந்து இது இந்த இந்த எண்டுக்கு இந்த எண்டுக்கு வந்து நான் வந்து லைன் போட்டிருந்தேன்னா எனக்கு எல்லாமே ஈஸியாக இருந்திருக்கும். அந்த பைப் லைனும் எல்லாமே அந்த லைனில் இருந்திருக்கும். இப்போ என்ன நடுவில் இருக்குது அந்த பைப் லைன் உழும்போது எல்லாமே அந்த பைப் லைன் எடுக்கணும் வெளியே. அன்றைக்கி நம்ம வந்து பைப் லைன் போட்டிருந்தோம்ல, இருங்க ஜூம் பண்ணி காமிச்சிடுறேன். நீங்கள் ஏதாச்சும் புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் தெரியுதுங்களா? இதுதான் பைப் லைனு. நடுவில் அந்த ம மண் மண் திடல் இருக்குல்ல, அதே தான் பைப் லைன். சரிங்களா? பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம வந்து விவசாயத்தில் நுணுக்கமாக தெரிஞ்சிக்கணும். சரி வாங்க, டைம் இல்லை, நாற்று நடணும். நாற்று நட்டதுக்கப்புறம் முடிஞ்சால் ஈவினிங் வந்து மருந்து வந்து தெளிச்சிடணும். இனி கொஞ்சம் வே வெளியே போக வேலை இருக்குது, ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. அதை முடிச்சுட்டு வந்து மருந்து தெளிச்சிடணும். அதான் இது ஃப ஃபஸ்ட்டு இது மாற்ற வேண்டியதுதான். இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே திரும்பி நட மாட்டோம், இன்றைக்கே வந்து மாற்றி விட்டுருவோம். இது பேப்பர், பேப்பரில் நட்டுருக்கோம். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காமிக்கிறதுக்காக பாருங்கள், வெறும் ஒரு இருபதா ஒரு இருபது இருபத்தஞ்சி செடி வந்து நான் நட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் காமிக்கிறதுக்காக. காலி லேண்டில் வந்து தக்காளி வந்து நட்டோம்னா எந்த அளவுக்கு கிராப் வரும் எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரென்சியேஷன் காமிக்கிறதுக்காக நட்டு வச்சுருக்கேன். இது வளர வளர உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு தெரியும், காமிக்கிறேன். அதுவும் நான் வந்து தெளிவாக உங்களுக்கு காமிக்க தான் போகிறேன். ஓகேங்களா?